கலேசியம்மா, சமைச்சாச்சா?
என்ன? சமைச்சாச்சு.
சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்.
என்ன ஸ்பெஷல்?
சிக்கன் பொடி மாஸ், முட்டை போட்டு.
சிக்கன் சிக்கன் பொடி மாசம் முட்டை போட்டு.
முட்டை போட்டு.
ம் பயங்கரமாக இருக்க.
ம்
வேற அடுத்து குழம்பு.
சிக்கன் குழம்பு, உருளைக்கிழங்கு போட்டு சிக்கன் குழம்பு, வறுத்து அரைச்ச குழம்பு,
ம் சிக்கன் குழம்பு, மசாலா வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு.
குழம்பு. ம்
ம் அப்புறம் அடுத்து
வெண்டைக்காய் கத்திரிக்காய் மண்டி.
ம் வெண்டைக்காய் கத்திரிக்காய் மண்டி, குடும்பத்தில் ஒரு நபர்.
ம் ம் அடுத்து சுட சுட சாதம்.
அடுத்து சுட சுட சாதம், பனிக்கு சூடாக சாதம். ம் ரசம்.
அடுத்து ரசம். ம்
சிக்கன் பொடி மாசு, சிக்கன் குழம்பு, ரசம், சாதம், மண்டி.
ம் ம் மண்டி. எல்லாம் சாப்பிட வாங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீடியோலாம் பாருங்க. சொந்தங்களா Arukalai Samayalai பாருங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ஏய்.
ம்.